புலம்பெயர் நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்கள் தாயகத்தில் உள்ள மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதில் பலரின் உதவிகள் வெளிப்படையாக மக்களுக்கு தெரிவதில்லை. இதன் காரணமாக பல்வேறு குடும்பங்கள் உதவிகளை பெற்று வருகின்றன. இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணத்தில் திருமணம் செய்ய முடியாத நிலையில் உள்ள 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் நடவடிக்கையை புலம்பெயர் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று முன்னெடுத்துள்ளது. சிங்கப்பூரில் வசிக்கும் ஈழத்தமிழ் தம்பதி ஒன்று இதற்கான முழு செலவையும் ஏற்றுள்ளதாக யாழ் வர்த்தக சங்க தலைவர் ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலைமை காரணமாக திருமணம் செய்ய முடியாத நிலையில் உள்ள 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகளை அவர் செய்துள்ளார். தாலி, கூரை, சேலை மற்றும் திருமணத்திற்கான இதர செலவுகளுக்கும் பணம் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 28ஆம் திகதி 108 தம்பதிகளுக்கும் செல்வ சந்நிதி ஆலயத்தில் திருமணம் நடாத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்களூடாக 108 ஜோடிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். திருமணத்தன்று ஆலயத்தில் மதிய போசனமும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக யாழ் வர்த்தக சங்க தலைவர் ஜெயசேகரம் மேலும் கூறினார்.
எதிர்வரும் 28ஆம் தேதி, அதாவது வருகின்ற வியாழக்கிழமை இந்த மாதம் செல்வச்சந்நிதி ஆலயத்திலே சுமார் 108 திருமணங்கள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து சிங்கப்பூரை வசிப்பிடமாக கொண்ட, அதாவது யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட, சிங்கப்பூரை நிரந்தர வசிப்பிடமாக கொண்ட திரு திருமதி டிடி துரை சுமதினி தம்பதிகள் இந்த ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள். அவர் சிங்கப்பூரிலே வந்து அவர் ஒரு பிரபல சட்டத்தரணியாக வேலை செய்கின்றார். அவர் வந்து இங்கே உள்ள வசதி குறைந்த மக்களுக்காக தான் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த 108 திருமணங்களை நடத்தி வைக்க ஏற்பாடு செய்துள்ளார். இது வந்து செல்வச்சந்நிதி ஆலயத்திலே வரும் 28ஆம் தேதி 6ஆம் திருவிழா அன்று பகல் 10 மணிக்கும் 12 மணிக்கும் இடையிலே நடாத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திருமணங்களுக்கு உரிய தாலி மற்றும் வேஷ்டி சால்வை மற்றும் கூரை சீலை போன்ற சகல செலவுகளும் அவர்கள் பொறுப்படுத்தி இதை செய்கின்றார்கள். அத்துடன் அவர்களுக்கு ஒரு சிறிய தொகை நிதியும் அன்று கையளிக்கப்பட இருக்கின்றது. ஆகையால் இந்த ஒரு நல்ல காரியத்திலே எங்களோட சைவ மத தலைவர்கள், மற்றது சமூக பெரியார்கள், பொதுமக்கள், பெரியோர்கள் எல்லோரும் வந்து கலந்து சிறப்பித்து அந்த 108 தம்பதிகளையும் ஆசீர்வதித்து அன்று நடைபெறும் மதிய போசனத்திலும் ஆலயத்திலே நடைபெறுகின்ற மதிய போசனத்திலும் கலந்து சிறப்பிக்குமாறு எல்லோரையும் வேண்டி நிற்கின்றோம்.
என்ன மாதிரி தெரிவு செய்தீங்க அந்த 108 பேரை?
இந்த 108 பேரையும் நாங்கள் ஒவ்வொரு இந்த குடாநாட்டில் இருக்கின்ற 15 பிரதேச செயலகங்கள் வாரியாக அவர்களுடைய மேற்பார்வையில் கிராம உத்தியோகத்தர்களுடைய அனுசரணையுடன் இந்த தம்பதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.